அதோட லொகேஷன் அதுதான் சிஸ்டர். அந்த பெருமாள் கோவிலுக்கும் அதுதான் நேம். அந்த நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அதில் கூட மேலே போர்டில் கூட இருக்கும் பாருங்க நேம்.
அட்ரஸ் சொல்லாதம்மா.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். தான் உங்க பாரு, இவர் தான் சொன்னாரு. பஸ் ஸ்டாப்ல இறங்கி உள்ள வரணுமா. விட்டா தெரு பேர் சொல்லிடுவான், டோர் நம்பர் கூட சொல்லுவான். அதெல்லாம் சொல்லக்கூடாது ரவி. ஏன் சொல்ற?
நீ சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு நீ சொல்ற.
ஏய், நான் வீட்டு நம்பர் டோர் நம்பர் சொன்னேன். நான் ஊர் பேர் சொன்னா எப்படி தப்பாகும்? பெருமாள் கோயிலுக்கு யார் வேணா வருவாங்க.
சரி போனா போதும்.
ம், அடி.
என்ன யார் வரீங்களோ சொல்லுங்க.
கண்டிப்பா சிஸ்டர் வாங்க, ட்ரீட் தானே. ஜேகே நீங்க எல்லாம் வாங்க.
மேடம் ரோட்டிலே நடந்து வருவாங்க. ஜேகே வண்டியிலே வரணும். ஒரு இடி இடிச்சு கீழே தள்ளணும்.
ரெடி. பொன்மாறம் பெண்மாறம். ஆமா கரெக்டு. காயு கேஸ் அங்கதான். பொன்மார், பெண்மார் இல்ல, அது பேரு பொன்மார். கரெக்ட், அங்கதான்.
எப்போ வர ஜேகே?
நாளைக்கு மதியம். ஹாய் தலை.
நாளைக்கு வரீங்களா?
டாடி சீனா உனக்கு ஹாய் சொல்றேன் தம்பி.
ஹாய் சீனா, வா சீனா, சாப்பிட்டியா சீனா, எப்படி இருக்க சீனா, ஜான் சீனா,
ஏய் இல்லடா, இவ்வளோ ரைமிங்கா போயிட்டு இருக்க. This nightie பட்டு பட்டு நைஸா தூக்கிடுவாரு. இந்த இங்க வா வா வா.
என்ன ஸ்பெஷல் சீனா? என்ன இன்னைக்கு
இருடி, இந்தாடி புடிடி. இப்படி வராம அப்படி வராம புடி.
சீனா? உங்க நாட்டிலே டின்னு தானே? எல்லாம் தெரியும் சீனா எனக்கு.
எப்பா ஃபேக் ஐடி, உனக்கு என்னப்பா பிரச்சனை? ஏன்பா இது பண்ற?
டுடே கேஎஃப்சி. ஓஹோ
டெய்லி இது
சீனா சீனா
பம் சாப்பிடு, பம் எடுத்து போ. சரி சாப்பிடு போ, அப்படி போய் சாப்பிடு போ.
ஜான் சீனா ஜாலியா இருக்கப்போ.
வேளச்சேரி வரணுமா? ஐயோ, நாங்க எப்போ வேளச்சேரி வரணும்? ரெடி டு பேக்கா பாரு ரெடி. எவனா பார்சல் அனுப்பிட போறான்னு சொல்லிட்டு ரெடி டு பேக்கா பாத்துக்க. ஐயோ, உட்காந்துட வேண்டியதான் இப்ப ஜிபி முத்து மாதிரி. ஏ பேப்பர் ஐடி, ஏ ஃபேக் ஐடிஸ் வாங்கடா டேய். ஃபேக் ஐடிஸ் யார் அது? ஃபேக் ஐடி யார் அது அனுப்புறீங்கன்னு பேரை படிக்க வேண்டியதுதான். வாங்க நண்பர்களே, உறவுகளே, டீ குடிக்கலாம் வாங்க. காரம் கொட்டி செஞ்ச பிரியாணிக்கு பதிலாக எங்க வீட்டுல இன்னைக்கு டீ. என்னுடைய இரவு உணவு டீயாக தான் இருக்கிறது.
ஜேகே வரியா கிளம்பிய? நாளைக்கு பஸ்ஸை பிடிச்சிரு காலைல 5 மணிக்கு.
ஏன்?
கும்மிடிப்பூண்டிலேருந்து வரணும்ல ஜேகே.
ஏன் என்ன பண்ண போற ஜேகேக்கு? ஜேகேக்கு வேலைக்கு போகணுமா? இன்னைக்கு சண்டே, ஒரே மஜாவா இருந்திருப்பாரு. எப்பா சுரேஷ் சொல்லுப்பா, என்னப்பா?
ஏழை சிரிப்பில் போறீங்களா? சாப்பிட்டீங்களா?
விடை பெறுகிறேன்.
சாப்பிட்டாரா அது?
ஒர்க்கு இருந்துச்சா இன்னைக்கு? ஒர்க்கா? நல்லா இருக்கேன் நவீன் தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டீயா? ஆமாப்பா ஸ்ரீதர், டீ தான். ஹாய் சுகேஷா? ஓகே சுரேஷ், நான் கவனிக்கல. ஓகே சுகேஷ், not Suresh. சரி விடுப்பா, தெரியாம மாத்தி சொல்லிட்டேன். ஐபோன் 60 லான்ச்ல, அது லான்ச் ஆனா உனக்கு என்ன? மொபைல் ஷோரூம்ல இருக்க? ரொம்ப நாளாச்சா? எப்பா.